நான் இன்னொரு எடுத்துக்காட்டு சொல்றேங்க. எங்கிட்ட ஒரு நண்பர் வந்தார். கொஞ்சம் வீட்டு தேவையின் காரணமாக 1 லட்சம் ரூபாய் பணம் அவசர தேவைன்னு கேட்டார். நான் சொன்னேன், சும்மாலாம் கொடுக்க முடியாது. சரி வேணா நான் ப்ரோ நோட் எழுதி கொடுக்கட்டுமா? சரி எழுதி கொடுத்தார். அவர் வந்தார். அவர் ஊர் பேர், அப்பா அம்மா பேரெல்லாம் போட்டு, இந்த காரணத்துக்காக என் வீட்டு சொந்த செலவுக்காக இவரிடத்தில் 1 லட்சம் ரூபாய் நான் கடனாக பெறுகிறேன், இதற்கு என்னுடைய கையெழுத்து, சாட்சி கையெழுத்து, 4 கையெழுத்தை வாங்கி வச்சுக்கிட்டேன் பத்திரமா. இப்ப அந்த பேப்பர் என்னது 1 லட்சம் ரூபாய்க்கு செல்லும். சரிங்களா? கையில வாங்கி வச்சுக்கிட்டேன். சரி, இப்ப எனக்கு ஒரு சில மாதம் கழித்த பிறகு ஒரு 50,000 ரூபாய் தேவைப்படுச்சு. நான் என்ன பண்ணேன், என்னுடைய நண்பர்கிட்ட போறேன். போய், எப்பா எனக்கு ஒரு ஆள் 1 லட்ச ரூபா தரணும், அந்த பேப்பர் இப்ப எழுதி வச்சிருக்கு, இதை நீ வச்சுக்க, எனக்கு ஒரு 50,000 ரூபாய் கொடுன்னு கேட்டா கொடுப்பாரா என்ன? நீங்க தான் சொல்லணும், கொடுப்பாரா மாட்டாரான்னு? கொடுக்க மாட்டார். ஏன்? உங்களுக்கும் அவருக்குமான கையெழுத்து தான் அது. இவரு போய் இந்த பேப்பரை வச்சு கொடுத்து, நான் அந்த பேப்பர் நம்பி தான் நான் 1 லட்ச ரூபா கொடுத்துருக்கிறேன். நான் 1 லட்ச ரூபா கொடுத்தது இந்த பேப்பர் செல்லும் என்பது கோர்ட்டுக்கு போற வரைக்கும் செல்லும் தான். ஆனா என் நண்பர்கிட்ட கொடுத்து ஒரு 50,000 ரூபா கொடுறா அப்படின்னு கேட்டா இந்த பேப்பருக்கு அவர் கொடுப்பாரான்னு கேட்டா கொடுக்க மாட்டார். இப்ப என்ன தெரிகிறது? நாம போற கையெழுத்தெல்லாம் செல்லாதுன்னு தெரியும். இதை மொத்தம் புரிஞ்சுக்கிட்டே போதும். எனவே நான் நமச்சிவாய சிவாய நம சிவாய நமன்னு சொன்னா அது வெறும் பெயர். அது யார் சொன்னா மந்திரமாகிறது? குருநாதன் சொல்லுகிற பொழுதுதான் அது மந்திரமாகிறது. அந்த மந்திரம்தான் உயிரை மேல்நிலைக்கு அழைத்து செல்லும். அந்த ஒரு நிலை யாருக்கு இருக்கிறதோ அவருக்கு பெயர் தான் என்னன்னு பேருங்க, குருநாதன், குரு என்று பெயர்.